ஸ்ரீ ஆதிசங்கரால் ஸ்தாபிக்கப்பட்ட ஸ்ருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடத்தின் 35வது பீடாதிபதியான ஸ்ரீ அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகள் தமது சீடராக சீதாராம ஆஞ்சநேயலு என்கின்ற பிரம்மச்சாரியை ஏற்றுக்கொண்டார். சிறு வயதிலேயே வேதம், சாஸ்திரம் முதலியவற்றில் நன்கு கற்றுத் தேர்ந்து ஒழுக்க சீலராக விளங்கிய சீடருக்கு 1974ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி சந்நியாசிரமத்தை முறைப்படி வழங்கி ஸ்ரீ பாரதி தீர்த்தர் என்கின்ற யோக பட்டத்தை வழங்கினார். ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள அலகுமல்லிப்படு என்னும் கிராமத்தில் வாழ்ந்த வெங்கடேஸ்வர அவதானி அனந்தலட்சுமி தம்பதிக்கு நல் மகனாக 1951ஆம் ஆண்டு ஏப்ரல் 11ஆம் தேதி சிவபெருமானின் திருவருளால் அவதரித்தார். சிறு வயதிலேயே துறவரம் பெற்ற இவர் தமது குருநாதர் மூலம் வேத சாஸ்திரங்களில் மேற்படிப்பையும் மடத்தின் மரபுகளையும் நிர்வாக நுணுக்கங்களையும் திறம்பட கற்றறிந்தார். 1989ஆம் ஆண்டு குருநாதர் சித்தியடைந்த பின்னர் மடத்தின் மரபுப்படி 36வது பீடாதிபதியாக அதே ஆண்டு பொறுப்பேற்றார். சிறந்த தவயோகியான இவர் தொலைநோக்கு சிந்தனையுடன் மடத்தின் வளர்ச்சியில் இன்றளவும் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். நாட்டின் பல இடங்களில் மடத்தின் கிளைகளையும் கோயில், தியான மண்டபம், வேத பாடசாலை, கோசாலை, மருத்துவமனை போன்றவற்றையும் ஏற்படுத்தினார். ஸ்ருங்கேரி மடத்தின் வளாகத்தை சீர்படுத்தி புதியதாக குருநிவாஸ் என்கின்ற பெரிய மண்டபம், பக்தர்கள் வசதியாக தங்குவதற்கு விடுதிகள், தினமும் இருவேளை இலவசமாக உணவு அருந்த பெரிய அளவிலான அன்னசாலை, ஸ்ரீ ஆதிசங்கரருக்கு புதிய பொலிவுடன் தனியாக கோவில், ஸ்ரீ சாரதாம்பாள் கோயில் கோபுரத்திற்கு தங்க கவசம், தங்க தேர், தங்க வாயில், மடத்தின் முன்புறம் பெரிய அளவில் ராஜகோபுரம், ஸ்ரீ ஆதிசங்கரருக்கு ஸ்ருங்கேரி அருகே சிறிய குன்றில் மிகப்பெரிய சிலை என்று பல திருப்பணிகளை உலகம் போற்றும் வகையில் செய்துள்ளார். மேலும் ஏழை எளியோருக்கு உதவும் வண்ண மடத்தின் சார்பில் சமூக சமுதாய நற்பணிகளையும் முனைப்புடன் செய்து வருகிறார். பன்மொழி வித்தகரான இவர் தன்னை நாடி வரும் பக்தர்களின் மனக்குறைகளை தீர்த்து அவர்களுக்கு நல்வழியை காட்டுவதில் கருணை கடல் என்றே சொல்லலாம். இவரது 75வது அவதார திருநாளை முன்னிட்டு ஸ்ருங்கேரி கடந்த மாதம் 30ஆம் தேதி முதல் விழாக்குலம் பூண்டது. இந்த வர்த்தந்தி திருநாள் அவதார திருநாள் வைபவம் ஸ்ருங்கேரியில் மட்டுமின்றி நாடு முழுவதும் பல இடங்களில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது.